நமச்சிவாயம் ஜெய் அன்பு பக்தர்களே பணம் வரும் யோகம் பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம் டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அது தான் போடணும் ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது என்னென்னு கேட்டிங்கன்னா குரு உச்சமடைந்து எப்போது இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது சுபஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது எப்படி குரு உச்சம் அடைகிறார் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில் அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார் சுக்கரன் சேர்கிறார் அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சுக்ரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய தன யோகம் ஒரு மகாலட்சுமி யோகம் அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிடுவோம் எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிடுவோம் நம்ம வந்து ஆசை வார்த்தையே வேண்டாம் பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு இரண்டே ரெண்டே இதாக ஒன்று வச்சுப்போம் ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும் குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும் குரு பார்க்காம பணம் வராது நல்லா தெரிஞ்சுக்கணும் சுக்கர தசையே நடந்தாலும் சரிதான் தனாதிபதி தசை குரு இல்லாமல் இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது யாராவது வழி காமிக்கணும் இவனுக்கு பத்து ரூபா கொடுப்பா அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நம்ம போய் சாமிகிட்ட சொல்லணும் அப்படி இல்லைனா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்குறேன் அப்படியே இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும் எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம் சுபத்துவத்தின் அடையாளம் உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம் நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் மடங்கு நன்மையின் அடையாளம் குரு அவ்வளோதான் இதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு போடுங்களேன் அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்கரகத்தில் நிவர்த்தி ஆகிறார் அதெல்லாம் நமக்கு வேணாம் உச்சம் பெற்ற குரு அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்ரன் அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான் அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம் தான் இல்லைன்னு சொல்ல முடியும் நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் நான் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும் ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வா வாழ்க்கையை ஆரம்பி ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க கட்டிக்க துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும் இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நாற்பது வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சுருவோம் மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரம் தானே உண்மை தானே அதைப்போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும் இதெல்லாம் எழுதப்படாத விதி நடந் நன்மை நடந்தே தீரும் அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம் கோடீஸ்வர யோகம் இன்னொன்று குரு சுக்ரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம் இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்கிறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி குடும்பத் தலைவர் அப்பா அப்போ தான் இந்த காசை வீண் பண்ணக்கூடாது சாமி கொடுக்குற ஒழுங்கா செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன் வாருங்கள் அன்பர்களே இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது எப்படி பணம் வரும் பார்த்துடலாம் அன்பாக இருந்த தனுசு ராசி அன்பர்களே தனயோகம் கண்டிப்பாக இந்த தனயோகம் தனுசு ராசிக்கு உண்டு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா தனுசு ராசி என்பர்களே நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய வம்பு வழக்குகள் சிக்கல்களை சந்தித்து வரக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே இயற்கையாகவே உயர்ந்த குணங்கள் உயர்ந்த கௌரவமான குடும்பம் கௌரவமான வாழ்க்கை பதவிகளை என்னெல்லாம் ஒரு கௌரவமான போஸ்டிங்ஸ் இருக்கோ அதெல்லாம் இந்த தனுசு ராசிக்கு தானாகவே கிடைச்சிடும் ஒரு தலைவர் பொறுப்பு ஒரு பொருளாளர் பொறுப்பு கவர்னர் பொறுப்பு ஏன்னா குருவுடைய வீடு இல்லையா அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த உத்திராடம் பூராடம் மூலத்துக்கு போராட்டம் அதிகம் மூலத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தா குருக்கு இது ரெண்டும் அடங்காது மூலம் மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கும் நல்ல ஒரு பிடிவாத குணம் இருக்கும் அவ்வளோதான் அந்த பிடிவாதத்தை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கும் அந்த பொறுப்பு தானாக கிடச்சிடும் கர்வம் இருக்கும் அதெல்லாம் எனக்கு வேணாம் போ எனக்கு இதுவே போகிறோம் எனக்கு நானே ராஜா இதெல்லாம் மூலம் நட்சத்திரம் போராடும் காலையே உந்துடும் உத்திராடம் அதுக்கு மேல கௌரவமாக கேட்டு வாங்கிக்கும் இப்போ இவங்க ரெண்டு பேரும் புழைக்க தெரிஞ்சவங்க யார் உத்திராடமும் போராடமும் புழைக்க தெரிஞ்சவங்க மூல நட்சத்திரம் போராட தெரிஞ்சவங்க போராட தெரிஞ்சவங்க யுத்தம் பண்ணக்கூடியவர்கள் சண்டை போடக்கூடியவர்கள் வாக்குவாதம் பண்ணக்கூடியவர்கள் விடாபிடியாக இருக்கக்கூடியவர்கள் அப்போது தனுசு ராசி என்பர்களே உங்கள் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு பாதத்துக்கு கூட நம்ம சொல்லலாம் அப்போ உங்களுடைய கால சூழ்நிலைகள் என்ன ஏன்னா இந்த தனுசு ராசியில் நம்ம இடத்துல எத்தனையோ அன்பர்கள் உலகம் முழுவதும் வெளிநாடுகளில் கூட ஒரு ஹையர் போஸ்டிங்கில் ஒரு கவர்னர் போஸ்டிங்கில் இருக்காங்க சோஷியல் சர்வீஸில் அந்த மாதிரி நிறைய உயர் பதவிகளில் சிஇஓ இருக்கக்கூடியவர்கள் டைரக்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் ஏன் நம்ம இதில் அதிகமான அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தில் நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் நம்ம நிறைய தனுசு ராசியில் பார்க்குறோம் ப்ரைவேட் ஜாபில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கௌரவமான முறையில் மீடியா துறையில் மீடியா துறையில் நமக்கு தெரிஞ்ச தனுசு ராசி என்பர்கள் நிறைய அன்பர்கள் இருக்கு குடும்பம் இருக்குது அன்னந்தம்பிங்களோடு இருப்பாங்க ஒரு மூணு மூணு பேர் அந்த அன்னந்தம்பிங்க ஒரே ஒரு பொண்ணு ஒரு பெரிய குடும்பம் சிறப்பான முறையில் அவங்க அப்பா கொடிகட்டி பிறந்தவங்க அப்போ தனுசு ராசியில் நல்ல கௌரவமான வாழ்க்கை காரணம் என்னென்னா குருவுடைய வீடு ஒரு சின்ன எளிமையான குடும்பம் ஏழ்மையான குடும்பம் வறுமையான குடும்பம் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு அந்த நாலு பேர் கூட ஒரு குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க ஒரு கோடிட்டு வாழ்வாங்க திட்டமிட்டு வாழ்வாங்க மிடில் கிளாஸாக இருந்தால் கூட சரிதான் ஒரு பிளான் ஃப்யூச்சர் பிளான் இருக்கும் அவங்கள்ட்ட அப்போ இதெல்லாம் எப்போ பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு நம்பி பொண்ணை கொடுக்கலாம் பொறுப்பாக இருந்துப்பாங்க மூலத்தையும் சேர்த்துக்கோங்க இல்லை ஆகும் பேசுவாங்களே தவிர ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க அதில் எந்த சந்தேகமும் கிடையாது அப்போது அதை போல் நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரிதான் இல்லை வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தாலும் சரிதான் மல்டி லெவலில் இருந்தாலும் சரிதான் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் தொழில் நிறுவனங்கள் வச்சு பண்ணக்கூடியவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி பிளாஸ்டிக் தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் இரும்பு தொழில் செய்யக்கூடிய மெயினாக ஃபினான்ஸு ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பேங்க்ஸ் அந்த செக்டராக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டர் குரு இல்லை ஸ்கூலு காலேஜஸ்ஸு அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸு ஃபினான்ஸு பேங்க் செக்டர்ஸு ஆடிட்டர்ஸ் டாக்டர்ஸ் மெயினாக டாக்டராக நம்ம சொல்லணும் டாக்டர்ஸு அதே போல் கார்பரேட் நிறுவனங்கள் கார்பரேட் ஹாஸ்பிட்டலாக இருக்குல்ல இல்லை கார்பரேட் நிறுவனங்கள் இது எல்லாமே தனுசு ராசிக்கு பொருந்தும் இப்போ தனுசு ராசி என்பர்களே கொஞ்ச காலமாக நேரம் கால நேரங்கள் சரியில்லாமல் இருக்குது சிலருக்கு ஒரு பதினெட்டு மாதமாக ஒரு ஒன்றரை வருஷமாக ரொம்ப படுத்தி எடுக்குது சிலருக்கு ஒரு ஆறு மாதமாக இந்த ஜூன் மாதத்துக்கு தான் சாமி கஷ்டம் அப்படிங்க சொல்கிறவங்க இருப்பாங்க சிலர் வந்து ஒரு வருஷமாகவே இந்த ஜனவரியிலேருந்தே எனக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்குதுங்க சாமி ஜனவரியில் தேவையில்லாமல் நான் வேலையை விட்டுவிட்டேன் தேவையில்லாமல் அந்த கடனை வாங்கிட்டேன் எப்படி தேவையில்லாமல் அந்த லோன் வாங்கிட்டேன் நல்லா இருந்த பணத்தை நானே கொண்டு போய் கொடுத்துட்டேன் சாமி வேணும்னு சொல்லிட்டு சி இப்படியெல்லாம் நேரடியான பிஸ்னஸ்ஸு மறைமுகமான பிஸ்னஸ்ஸு இல்லீகலான பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் கூட தனுசு ராசிக்கு உண்டு இல்லீகலாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்போ இதெந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் யாராக இருந்தாலும் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வேலைக்கு செல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே இந்த தனயோகம் பணயோகம் மகாலட்சுமி யோகம் நிச்சயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் நாலாம் இடத்து நாலு எட்டு பன்னெண்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவிகிதம் தனுசு ராசிக்கு இந்த மகாலட்சுமி யோகம் பண யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போது பணயோகம் தனயோகம் உங்களுக்கு அறுபது சதவிகிதம் வரப்போதினா சாமி அறுபது தான் சொல்கிறீங்க உதிரத்துக்கெல்லாம் தொண்ணூறு சொன்னீங்களே சாமி கடகத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சொன்னீங்க மேட்சத்துக்கு எண்பது சொன்னீங்க எங்களுக்கிட்டால் சாமி வெறும் அறுபது தான் சொல்கிறீங்க இந்த அறுபது நடந்தாலே நீங்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் அவுட் ஆகிடும் இந்த அறுபது பர்சன்ட்டு தனம் உங்களுக்கு பணம் வந்தாலே உங்கள் பிரச்சனை முடிஞ்சு நிம்மதி பிறக்கும் அந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஆர்குமெண்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடலாம் சரி அப்போ இந்த அறுபது சதவிகித பணம் தனுசு ராசிக்கு வரணும்னா என்ன செய்யணும் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அந்த பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் என்ன மாதிரியான பூஜைகள் அல்லது பரிகாரங்கள் செய்யணும் அது எங்கள் கம்பெனி இல்லையா எங்கே செய்யணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி உண்மையான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் பரிகாரங்கள் கை கொடுக்கும் பணங்காசு வந்து சேரும் வெற்றி உறுதி தனுசு ராசி அன்பர்களே